தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பட்டியல் வெளியேற்றம், உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு. பட்டியல் வெளியேற்றம், உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தெரிந்தோ தெரியாமலோ இந்த எஸ்சி பட்டியலுக்குள் வந்துவிட்டோம். ஏறத்தாழ 35 ஆண்டு காலமாக இந்த பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். மத்திய மாநில அரசுகள் இதுவரைக்கும் நம்முடைய கோரிக்கைக்கு செவி கொடுக்கவில்லை. ஆளுகின்ற திமுக அரசு செவி கொடுக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி அரசு செவி கொடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்துள்ளோம். நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான தீர்ப்பை கூறியுள்ளது பட்டியல் இனம் சம்பந்தமாக. அதாவது பட்டியல் பிரிவில் திருத்தங்களை மேற்கொள்ள மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று தெளிவாக கூறியுள்ளது. அதாவது எஸ்சி பட்டியலில் உள்ள சாதிகளை திருத்தம் செய்ய, அதாவது நீக்கவோ சேர்க்கவோ மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது. பீகாரில் நிதிஷ்குமார் அரசாங்கம் எஸ்சி பட்டியலில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியை சேர்த்தது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்ற பொழுது உச்சநீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவித்துள்ளது. எஸ்சி பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ள மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகும். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து வெளியேற விரும்புகிறோம். ஆக இந்த பட்டியலிலிருந்து வெளியேற்றுவது மாநில அரசின் பணி அல்ல, அது மத்திய அரசு தான் இந்த பணியை செய்ய வேண்டும் என்று தெளிவாக நாம் உணர்கிறோம். ஆகவே மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு நாம் நெருக்கடி கொடுக்க வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும். அரசியல் ரீதியாக அவர்களுக்கு நாம் ஆதரவு தர வேண்டும். அவர்களை நைஸாக பேசி அவர்களை எப்படி ஏச்சி ஏச்சி இது பிழைக்கணுமோ அப்படி பண்ணி இந்த காரியத்தை செய்யணும். அவங்ககிட்ட போய் விரைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்ககிட்ட எங்களை பட்டியலிலிருந்து வெளியேறுங்கள், எங்களுடைய 1 கோடி வாக்குகள் உங்களுக்கு தான், எங்களுடைய 100% வாக்குகள் உங்களுக்கு தான், இனிமேல் காலம் காலமாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை தான் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து இந்த காரியத்தை நிறைவேற்ற வைக்கணும். ஆக மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி கிட்ட தான் இந்த பொறுப்பு இருக்குது. அவங்க நினச்சா தான் பட்டியலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை வெளியேற்ற முடியும். ஆகவே இனிமே பாரதிய ஜனதா கட்சி நம்ம நைஸாக பேசி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணுமோ அதை எடுத்து நம்ம பட்டியலிருந்து வெளியேறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். மாநில அரசின் கையில் இது கிடையாது, மத்திய அரசின் கையில் தான் இந்த பொறுப்பு இருக்குது. நம்மளை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றணும்னா அது மாநில அரசுனால முடியாது, மத்திய அரசுனால மட்டும்தான் முடியும். ஆகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு அழுத்தம் கொடுப்பது, ஆதரவு தெரிவிப்பது ஆகிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு நாம் பட்டியலிலிருந்து வெளியேற முயற்சி செய்வோம்.